Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடவும் அதற்கு நீ வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதிதான் உன் தாயின் நிம்மதியும் கூட. நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள், ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் தைரியத்தோடு இருக்க வேண்டும். என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என்னை நோக்கி இருக்கட்டும், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வார்த்தைகளும் வாக்குகளும் பொய்யாகி போகையிலே உடைவது உறவுகள் அல்ல, உண்மையும் பாசங்களும் கொண்ட உள்ளங்கள்தான். யாரிடமும் வலியை பகிராதே. தனிமையில் வெளிப்படுத்து. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும், ஆனால் உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களை நேசிக்க வைக்கும். யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்தவர்கள் அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் தாய் சேய் பந்தம் போன்றது. தாயின் அரவணைப்பு போல நான் உன்னை காப்பேன். நீ என் செல்ல பிள்ளை. அன்பானவர்களுக்காக விட்டுக்கொடு, ஆனால் யாருக்காகவும் அன்பானவர்களை விட்டுக் கொடுக்காதே. நான் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன். உனக்கு நல்லது நடக்கும் காலம் நெருங்கிவிட்டது. நீ நேர்மையாக இருக்கிறாய். யாரையும் எப்பொழுதும் நீ ஏமாற்றவில்லை, யாரையும் துரோகிக்கவில்லை. உன் மனதில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆரம்பத்தில் நீ இருந்த மனநிலை வேறு, இப்பொழுது நீ இருக்கும் மனநிலை வேறு. எல்லாம் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உன் மனதில் பூத்திருக்கிறது அல்லவா? உண்மைதான் குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நீ செய்த தர்மத்தின் பலன் உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வாழ வைக்கும். நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்பார்கள். நீ கஷ்ட காலத்திலும் சோதனை காலங்களிலும் தர்மங்களை அதிகமாக செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை செய்து கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நமக்கு நல்ல காலம் வரும்போது நாம் செய்த அத்தனை நன்மைகளும் வரிசையாக நம்மிடமே வரும். இதோ இதுவரை நீ செய்த புண்ணிய காரியங்களின் பலன்களை நீ அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. எதற்கும் கலங்காதே. உன் அம்மா உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னை நல்ல பாதையில் வழிநடத்தி செல்வேன். எதற்கும் கலங்காதே கண்மணி, உன்னோடு நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.